Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்தோட புக்கிங் வந்து உலகம் முழுவதும் பயங்கர ஃபயராக போயிட்டுருக்கு. எல்லா இடங்கள்லையுமே புக்கிங் வந்து தாறுமாறாக நடந்துகிட்ருக்கு. அது வெளிநாடுகள்லையும் சரி, இந்தியாவிலையும் சரி, எல்லா இடங்கள்லையுமே பயங்கரமான ஒரு புக்கிங் தான். இந்திய சினிமா உலகமே பயங்கர ஆச்சரியத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நார்த் அமெரிக்காவில் இப்போது கூலி திரைப்படத்தோட இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறது கபாலி திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது ப்ரீமியர் ஷோக்கான பாக்ஸ் ஆஃபீஸை உடைத்தெறியும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டுருக்கிற தகவல். அதற்கான பயணத்தில் தான் இப்போ கூலி திரைப்படமும் இருக்குது. அதாவது இதுவரையும் பார்த்திங்கன்னா one point six million dollars வந்து வசூல் பண்ணியிருக்கு கூலி திரைப்படம். ப்ரீமியர் ஷோக்கான அதிகபட்சமாக கபாலி திரைப்படம் தான் one point nine two million வந்து வசூல் பண்ணியிருந்தது. அந்த வசூலை ஈஸியாக கூலி திரைப்படம் முறியடிச்சிரும் அப்படிங்கிறது தான் இப்போ கிடச்சிட்ருக்கிற தகவல். இன்னும் ரிலீஸுக்கு ஒரு அஞ்சு நாள் இருக்குது. ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு மாபெரும் சாதனையை தான் கூலி திரைப்படம் படைச்சிட்ருக்கு.